Azan என்பது ஷிஆருல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அடையாள சின்னம். முழு உலகத்திலே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மஸ்ஜிதுகளில் இந்த Azan ஒவ்வொரு நாளும் 5 தடவைகள் ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு அடையாள சின்னம் தான் இந்த Azan. ஆனால் அருமையானவர்களே, ஒரு இஸ்லாமிய நாட்டில் இந்த அதானை அமுல்படுத்தியதின் காரணமாக, அரபு மொழியில் Azan சொல்லப்பட வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்ததின் காரணமாக அந்த நாட்டுடைய பிரதமர் தூக்கிலிடப்பட்ட வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? யார் அவர்? அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Azan என்பது நாங்கள் பாங்கு என்று கூறுவோம். இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு அடையாள சின்னம். இந்த Azan உலகத்திலே இன்று பல லட்சக்கணக்கான மஸ்ஜிதுகளில் 5 நேரங்கள் ஒலிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த Azan எப்படி உருவானது, அதானுடைய வார்த்தைகளை யார் முதலில் அறிவித்தது என்ற எல்லா விடயத்தையும் நான் ஒரு பதிவில் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பிரயோஜனம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக அருமையானவர்களே, இந்த Azan இன்று முழு உலகத்திலும் லட்சக்கணக்கான மஸ்ஜிதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு அடையாள சின்னம். ஷைத்தான் பயப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம் தான் இந்த Azan. இந்த Azan அரபி மொழியில் தான் இதற்கு பிறகு நம்முடைய நாட்டில் சொல்லப்பட வேண்டும் என்று ஒரு இஸ்லாமிய நாட்டுடைய பிரதமர் சொன்னதின் காரணமாக அவர் தூக்கிலிடப்பட்ட வரலாறை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம் அருமையானவர்களே, ஒரு இஸ்லாமிய நாட்டில் தான் இது நடந்தது. இஸ்லாமிய ஹிலாஃபத், அதாவது உஸ்மானிய பேரரசு வீழ்ச்சி அடைவதற்கு சில காலங்களுக்கு முன்னால் முழு உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டன. இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை பூண்டோடு அழித்துவிட்டால் முஸ்லிம்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு யாரும் கிடையாது என்ற நோக்கில் முழு மூச்சாக இந்த உஸ்மானிய ஹிலாஃபத்தை வீழ்ச்சி அடைவதற்காக வேண்டி பாடுபட்டது பிரித்தானியா தான். இந்த உஸ்மானிய ஹிலாஃபத், ஒட்டோமன் எம்பையர் எப்படி வீழ்ச்சி அடைந்தது என்ற தலைப்பிலும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய வீடியோ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். 1922வது வருடம் உஸ்மானிய ஹிலாஃபத் உத்தியோகபூர்வமாக ஒடுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த டர்க்கியை முஸ்தபா கமால் அதாதுர்க் என்பவன் ஆட்சி செய்ய ஆரம்பித்தான். இவன் யூரோப்புடைய கைக்கூலியாக இருந்தவன். இவன் துருக்கியுடைய ஆட்சியை பிடித்து உஸ்மானிய ஹிலாஃபத்தை 1924வது வருடம் முழுமையாக அழித்தொழித்தான். அதற்கு பிறகு இவன் இஸ்லாத்துடைய முக்கியமான அடிப்படை சட்டங்களில் கை வைத்து பல மாற்றங்களை இவன் கொண்டு வந்தான். ஏராளமான சட்டங்களை இவன் கொண்டு வந்தான். இவன் எப்படி துருக்கியில் பல மாற்றங்களை கொண்டு வந்தான். இவனுடைய முடிவு என்னவானது என்ற தலைப்பிலும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய வீடியோ லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த முஸ்தபா கமால் அத்தா துருக்குக்கு தான் ஃபாதர் ஆஃப் டர்க்கி, துருக்கியுடைய தந்தை என்று சொல்லப்படுகிறது. இவன் இஸ்லாத்துடைய அடிப்படை சட்டங்களிலேயே கையை வைத்தான். இவன் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல சட்டங்களை உடனடியாக இவன் நாட்டிலே அமுல்படுத்தினான். 1926வது வருடம் டர்க்கியிலே நடைபெற்ற அந்த ஷரியாத்துடைய ஆட்சி முறையை முழுமையாக ரத்து செய்தான். இதே போல நாட்டிலிருந்து யாரும் இதற்கு பிறகு உம்ராவுக்கோ ஹஜ்ஜிக்கோ மக்காவுக்கு செல்ல முடியாது என்று விசாவையும் இவன் ரத்து செய்தான். டர்க்கியிலே பெண்கள் ஹிஜாப் அணிவதை இவன் தடை விதித்தான். 2 பெருநாட்கள் கொண்டாடுவதை டர்க்கியில் இவன் தடை விதித்தான். தனக்கு முன்னால் முஸ்தபா என்ற பெயர் இருப்பது தனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னவன் தான் இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க். ஏன் என்ன காரணம்? முஸ்தபா என்பது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர். அந்த பேர் தன்னுடைய பேருக்கு முன்னால் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்று பகிரங்கமாக சொன்னவன் தான் இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க். அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யக்கூடாது என்ற ஒரு தடையும் விதித்தான். இவனை எதிர்த்த ஆயிரக்கணக்கான உலமாக்களுக்கு மரண தண்டனையும் இவன் விதித்தான். பல மஸ்ஜிதுகளை டர்க்கியிலே இவன் மூடினான். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையைச் சேர்ந்தவர்களை நாட்டை விட்டே விரட்டி அடித்தான். வார விடுமுறை நாளாக அப்பொழுது வெள்ளிக்கிழமை இருந்தது. இந்த வெள்ளிக்கிழமையை ரத்து செய்து ஞாயிற்றுக்கிழமையை விடுமுறை நாளாக இவன் அறிவித்தான். 1925வது வருடம் பாராளுமன்றத்திலே இப்படி ஒரு வார்த்தையையும் இவன் பாவித்தான். நாங்கள் புதிய டெக்னாலஜி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்திலே ஒளிவு மரத்தை பற்றியும் அத்திப்பழத்தையும் பேசக்கூடிய இந்த குர்ஆன் நமக்கு தேவை கிடையாது. இந்த குர்ஆனை நாங்கள் பின்பற்ற தேவையில்லை என்று இவன் பகிரங்கமாக சொன்னான். நான் மரணித்தால் எனக்கு ஜனாசா தொழுகையை கூட யாரும் நிகழ்த்தக்கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் இவன் ஏற்படுத்தினான். இதே போல அரபு மொழியை கற்கவும் இவன் தடை விதித்தான். மஸ்ஜிதுகளில், குறிப்பாக டர்க்கியுடைய இஸ்தாம்பூலிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் Azan சொல்வதையும் இவன் தடை செய்தான். Azan அரபு மொழியில் சொல்லக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவையும் இவன் கொண்டு வந்தான். 1932வது வருடம் இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க் ஒரு உத்தியோகபூர்வமான சட்டத்தை கொண்டு வந்தான். அது என்னவென்று சொன்னால், இனிமேல் டர்க்கியில் அரபி மொழியில் Azan சொல்லக்கூடாது, அது டர்க்கி மொழியில் தான் சொல்லப்பட வேண்டும். உதாரணமாக அல்லாஹு அக்பர் என்றால் தமிழில் என்ன கருத்து? அல்லாஹ் மிகப்பெரியவன். டர்க்கி பாஷையில் அல்லாஹு அக்பருக்கு என்ன கருத்து இருக்கிறதோ அந்த மொழியில் தான் அந்த Azan சொல்லப்பட வேண்டும். உதாரணமாக தமிழ் மொழியில் அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்வதை போல, இதே போல அரபி மொழியில் Azan சொல்லக்கூடாது, அப்படி யாராவது தவறி சொல்லிவிட்டால் அவருக்கு 3 மாதங்கள் சிறை தண்டனையும் கிடைக்கும், அபராத தொகையும் அவருக்கு விதிக்கப்படும் என்ற ஒரு கடுமையான சட்டத்தை முஸ்தபா கமால் அதாதுர்க் நிறைவேற்றினான். இந்த சட்டம் தொடர்ந்து 18 வருடங்கள் நீடித்திருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். 18 வருடங்களாக டர்க்கியில் Azan டர்க்கியுடைய அந்த பாஷையில் தான் சொல்லப்பட்டு வந்தது. கடைசியில் இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க்குடைய முடிவு மிக பயங்கரமாக ஆனது. அந்த பதிவில் நான் இதை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறேன். அதற்கு பிறகு 1950வது வருடம் உத்தியோகபூர்வ அடிப்படையில் ஜனநாயக ரீதியில் முதலாவது பிரதமராக Adnan Mendres என்பவர் தேர்வு செய்யப்பட்டார். இவர் டர்க்கியுடைய வரலாற்றில் 9வது பிரதமராக இருந்தாலும் ஜனநாயக அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட முதல் பிரதமராக இருந்தவர். 1950வது வருடம் மே மாதம் 14ஆம் தேதி ஜனநாயகத்துடைய முதல் பிரதமராக Adnan Mendres அவர்கள் டர்க்கியிலே தெரிவு செய்யப்பட்டார்கள். இவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை சட்டங்களை மீள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார். எந்த சட்டங்களை எல்லாம் முஸ்தபா கமால் அத்தாதுர்க் மாற்றியிருந்தானோ அந்த எல்லா சட்டங்களையும் அவர் மீண்டும் இஸ்லாத்துடைய அடிப்படையில் மாற்றினார். அந்த அடிப்படையில் தான் இவர் பாராளுமன்றத்திலே தெரிவிக்கும் பொழுது இதற்கு முன்னால எப்படி Azan அரபு மொழியில் சொல்லப்பட்டதோ இதற்கு பிறகு டர்க்கியுடைய எல்லா மஸ்ஜிதுகளிலும் அரபு மொழியில் தான் Azan சொல்லப்பட வேண்டும், இனிவே டர்க்கிஷ் மொழியில் சொல்லப்படக்கூடாது என்ற சட்டத்தை இவர் நிறைவேற்றினார். இதே போல பல சீர்திருத்தங்களை இவர் நிறைவேற்றினார். இவருடைய இந்த செயற்பாடு, அதாவது Azan இதற்கு பிறகு அரபு மொழியில் தான் சொல்லப்பட வேண்டும் என்ற இந்த செயற்பாடு இருக்கிறதே, மதச்சார்பற்றவர்களை கோபப்படுத்தியது. இதனால் 1960வது வருடம் மே மாதம் 27ஆம் தேதி டர்க்கி இராணுவத்தை சேர்ந்த 37 இளம் இராணுவ வீரர்கள் Adnan Mendres அவர்களுக்கு எதிராக புரட்சிகளை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த அடிப்படையில் இந்த புரட்சிக்கு பின்னால் டர்க்கியுடைய இராணுவத்தின் மூலமாக பிரதமர் Adnan Mendres அவர்கள் சிறை பிடிக்கப்பட்டார். இதற்கு பிறகு இந்த இராணுவத்தின் மூலமாக பிரதமர் Adnan Mendres அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். 1961வது வருடம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி இவர் தூக்கிலிடப்பட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர் தூக்கிலிடப்படுவதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முக்கியமான காரணம் டர்க்கி மொழியில் இருந்த அந்த அதானை அரபு மொழியில் மீண்டும் மாற்றியது தான். இதனால் மதச்சார்பற்றவர்கள் கோபப்பட்டு புரட்சியை ஏற்படுத்தி Adnan Mendres அவர்களை கைது செய்து சிறைப்பிடித்து 1961 செப்டம்பர் 17ஆம் தேதி தூக்கிலிட்டார்கள் என்பதாக டர்க்கியுடைய நவீன வரலாறுகள் தெளிவாக குறிப்பிடுகின்றன. எது எப்படி இருந்தாலும் 1961 இன்று வரை 2025 வரை தொடர்ந்து 64 வருட காலங்களாக டர்க்கியில் எல்லா மஸ்ஜிதுகளிலும் அதான் அரபு மொழியில் தான் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ஆக அருமையானவர்களே, இந்த 64 வருடங்கள், 64ஐ விட அதிகம். ஏன் இவர் 1961வது வருடத்தில் தான் தூக்கிலிடப்பட்டார். அதற்கு முன்னையே இவர் இந்த சட்டத்தை அமுல்படுத்தியிருந்தார். அந்த வருடத்திலிருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 65 வருடத்தை விட அதிகம் என்று தான் சொல்ல முடியும். 65 வருடத்தை விட அதிகமாக தொடர்ந்து டர்க்கியில் இன்று வரைக்கும் அரபு மொழியில் தான் அதான் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த எல்லா நன்மையும் யாரை சாரும் அருமையானவர்களே? பிரதமர் அத்னான் மென்ட்ரிஸ் அவர்களை தான் சாரும். இதற்கு பிறகு அவர் பல சீர்திருத்தங்களை செய்திருந்தார். பல இஸ்லாமிய சட்டங்களை, பல கொள்கைகளை மீண்டும் நாட்டுக்குள்ளால் அவர் அமுல்படுத்தியிருந்தார். அந்த விடயங்களும் இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த அனைத்தையும் செய்த பெருமை பிரதமர் அத்னான் மென்ட்ரிஸ் அவர்களை தான் சாரும். ஆகவே இப்படியாப்பட்ட ஒரு சோக வரலாறு டர்க்கியில் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இது போன்ற மறைக்கப்பட்ட எத்தனையோ கண்ணீர் வரலாறுகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் இவைகளை பற்றி தெளிவான ஆதாரங்களுடன் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.